Welcome to Raji Aachi Samayal. இன்றைக்கி ஒரு நம்ம ஹெல்த்தியான ரெசிபி பார்க்க போகிறோங்க. என்னென்னா மூக்கடலை சுண்டலுங்க. இது எப்படி ஈஸியாக செஞ்சு பசங்களுக்கு ஈவினிங் டைமுக்கோ இல்லை லஞ்சு பேக் பண்ணும்போது ஸ்நாக்ஸ், ஸ்கூல் ஸ்நாக்ஸுக்கோ இதை கொடுத்து அனுப்புறதுன்னு பார்ப்போமாங்க. இதை செய்கிறதுக்கு நான் ஒரு 1/4 கிலோ போல் மூக்கடலை எடுத்து நைட்டே ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. ஓவர் நைட் ஊறினா தான் நல்லா சாஃப்டாக வெந்து வருங்க. இல்லை நீங்கள் இமீடியட்டாக செய்யணும்னா காலையில் எழுந்தோடனே போட்டிங்கன்னா ஒரு 10 o'clock போல் ஒரு 4 to ஊற வச்சு ஒரு 4-8 விசில் போல் வச்சு எடுத்தோம்னா நல்லா வெந்திருக்குங்க. 5 hours வேக வச்சு அதுக்கப்புறம் பண்ணாதாங்க நல்லாயிருக்கும், இன்ஸ்டண்ட்டாக வேக வைக்கிறதோட. ஸோ இதை ஓவர் நைட் ஊற வச்சு நான் எடுத்திருக்கேன், சோக் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை குக்கரில் மாற்றி நம்ம வேக வச்சு எடுத்துருவோம். தேவையான முழுகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி தேவையான அளவுக்கு உப்பை போட்டு குக்கரில் மூடி வச்சு அடுப்பில் வச்சுடுவோங்க. ஒரு 4 விசில் போல் வரட்டுங்க போதும். ஏன்னா ஓவர் நைட் ஊறி இருக்கிறதால 4 விசிலே போதும். நல்லா வெடிச்சு வரும் பருப்பு, அந்த சுண்டெல்லாம் வெடித்து நல்லா மலர்ந்து வந்துருங்க. அதனால் 4 விசில் வச்சு இறக்கிருக்குங்க. இப்போ பார்ப்போம் வாங்க. இப்போ 4 விசில் வந்து நான் இறக்கிட்டேங்க குக்கரை. இப்போ திறந்து பார்ப்போம், நல்லா வெந்திருக்குங்க. தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு ஒரு கிண்ணத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். தண்ணியை வடிச்சிட்டு வெறும் சுண்டலை மட்டும் கிண்ணத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோங்க. இப்போ சுண்டலுக்கு தேவையான தாளிப்பு பண்ணிடுவோம். அதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை விட்டு அதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு சின்ன டேபிள் ஸ்பூனில் கடுகு கொஞ்சம், உளுந்து கொஞ்சம், கருவேப்பிலை, கூடவே 2 காஞ்ச மிளகாய், இல்லை நீங்களுக்கு டேஸ்ட்டாக வேணும் கொஞ்சம் ஸ்பைஸியாக சாப்பிடுவீங்கன்னு நினச்சிங்கன்னா பச்சை மிளகாயும் நைஸாக சாப் பண்ணி போட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். மசாலாவில் நல்லா வதக்கிட்டு இது பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருக்க ஃபில்டர் பண்ணி வச்சுருக்க சுண்டலை இதில் ஆட் பண்ணிடுவோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. உங்கள் டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக தேங்காய் துருவல் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்லாம் போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. ஆனால் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் கொஞ்சமாக தேங்காய் துருவலை தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுடுங்க. அவ்வளோதாங்க, டேஸ்டியான evening time healthy snacks ready ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.